கண்ணெதிரே தோன்றினாள்.
அண்ணே சாரிண்ணே, நீங்க வரதுக்குள்ள தம் அடிக்கலாம்னு நினைச்சேன். பத்த வச்ச பத்து செகண்ட் வந்து நிப்பீங்கன்னு தெரியாதுண்ணே.
டேய், ரொம்ப நடிக்காதடா. இந்த காலத்துல யார் நடிக்கிறா யார் உண்மையா இருக்கான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா.
அண்ணே, தம்மா தோண்டு தம் அடிச்சுங்கிறதுக்காக உங்க தம்பி சங்கரை சந்தேகப்படுறீங்களா?
நீ ஒருத்தன்டா நேரங்காலம் தெரியாம இப்படி லூசு மாதிரி உளறிட்டே இரு. உனக்கெல்லாம் அந்த அளவுக்கு கிரிமினல் மூளை கிடையாதுடா. இருந்திருந்தது இந்நேரம் என்ன போட்டு தள்ளிட்டு என் இடத்துல இருந்திருப்ப.
அண்ணே, ஏன்னா இப்ப வந்ததுல இருந்து நான்சிங்காவே பேசிட்டு இருக்கீங்க? அமைதியா போயிட்டு இருந்த நம்ம லைஃப்ல மறுபடியும் ஏதாவது வில்லங்க வந்துருச்சானே?
டேய், வில்லங்க வந்தா கூட பரவாயில்லடா, ஒரு புதுவிதமான கிரிமினல் டீலிங் மாதிரி தோணுது. என்னமோ தப்பா படுதுடா.
அண்ணே, இப்ப எந்த விஷயத்தை பத்தி நான் பேசுறீங்க?
அந்த திவ்யா விஷயத்தை பத்தி தான். அந்த திவ்யாவை ஜெயில வச்சு முடிக்கிறதுக்கு சாலக்குடி சித்ராவை நாம ஏற்பாடு பண்ணது எப்படி அவளுக்கு தெரிஞ்சதுன்னு இப்ப வரைக்கும் தெரியலடா. ஆனா அந்த பொண்ணு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்துமா என்கிட்ட வந்து கேள்வி மேல கேள்வியா கேட்டு உண்மையெல்லாம் நான் ஒத்துக்கிற மாதிரி பண்ணிட்டாங்கடா.
ஆ?
அது மட்டும் இல்லாம இப்ப ஜெயில வச்சு அந்த திவ்யாவோட கதையை முடிக்கிறதுக்கு நம்மளே ஆளை செட் பண்ண சொல்றாங்க. நாளைக்கு வேற அந்த திவ்யாவோட கேஸ் கோர்ட்டுக்கு வருது. அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சாலக்குடி சித்ரா வேற என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. ஒரே கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்குடா.
அண்ணே, இப்ப எதுக்குன்னே நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? அதெல்லாம் ஸ்கெட்ச் போட்டபடி பக்காவா எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சுலண்ணே. அண்ணே, அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவீங்களே, நம்மளை பிடிச்ச பீடெல்லாம் ஒளிஞ்சிருச்சுன்னு. அதே மாதிரி நம்மளை விட்டு திவ்யா ஒளிஞ்சு போயிட்டானே.
உங்க பேரு தான் மிஸ் காயத்ரியா?
ஆமா சார், நான் தான் காயத்ரி.
உட்காருங்க.
Thank you sir.
சக்தி உங்களை பத்தி ஃபோன்ல சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இன்டர்வியூக்கு போகலாமா?
Okay sir. எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஆ, கண்டிப்பா. தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
Okay doctor.
நீங்க யாரை நினைச்சும் பயப்பட வேண்டாம், எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். இங்க உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்க போறது நான் தான். நான் கேட்குற சில கேள்விங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம்.
Okay sir.
ஒரு கொலைகாரனுக்கு தண்டனையை நிறைவேற்ற அவன் அறைகளை தேர்ந்தெடுக்க அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. முதல் அறையில நெருப்பு கொழுந்து விட்டு எரியுது. ரெண்டாவது அறையில குண்டுகள் நிரப்பப்பட்ட துப்பாக்கி இருக்கு. மூணாவது அறையில மூன்று ஆண்டுகளா உணவு எடுத்துக்கொள்ளாத சிங்கம் இருக்கு. அதுல எந்த அறை அவனுக்கு பாதுகாப்பானது? ஒருவேளை அந்த இடத்துல நீங்க இருந்திருந்தா எந்த அறையை தேர்ந்தெடுத்திருப்பீங்க?
நானா இருந்திருந்தா கண்டிப்பா மூணாவது அறை தான் தேர்ந்தெடுப்பேன் டாக்டர்.
எதனால நீங்க மூணாவது அறையை தேர்ந்தெடுத்தீங்கன்னு கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
மூணு வருஷமா ஒரு சிங்கம் சாப்பிடாம இருந்தா முதல்ல அது உயிரோடவே இருக்காது. அதனாலதான் நான் என்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த மூணாவது அறையை தேர்ந்தெடுப்பேன் சார்.
ம், பிரில்லியன்ட் ஆன்சர். சரிங்க, நான் ரொம்ப நேரம் உங்க டைம் எடுத்துக்க விரும்பல. இப்பவே ஒரு அளவுக்கு உங்களை பத்தி நான் கெஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் கேட்க போற கேள்விதான் ஃபைனல். ஸோ இதுக்கும் நல்லா யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்க.
Sure sir.
பொதுவாக ஒரு பேஷண்ட் கிட்ட ஒரு நர்ஸ் எப்படி நடந்துக்கணும்? ஒரு நர்ஸ்க்கு பொறுமை முக்கியமா இல்லை திறமை முக்கியமா?
நீங்க சொன்ன அந்த ரெண்டுமே இல்ல சார்.
ஆ, ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சர்வீஸில் இது ரெண்டுமே இல்லைன்னு நீங்கள் சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன். ஓகே, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்போ நீங்கள் என்னதான் தேவைன்னு நினைக்கிறீங்க?
பொறுமை, திறமை இந்த ரெண்டை காட்டிலும் என்ன பொறுத்தவரை தைரியமும் நிதானம் தான் ஒரு நர்ஸுக்கு அடிப்படை தகுதியா நான் பாக்குறேன். ஒரு பேஷண்ட் கிட்ட நர்ஸ் நர்ஸாவே நடந்துகிட்டாலே போதும் சார்.
ம், வாவ், சூப்பர். இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சார், கொலகாரன் கையிலயும் கத்தி இருக்கும், ஆபரேஷன் பண்ணும்போது நம்மளோட கையிலயும் கத்தி இருக்கும். ஆனா கொலகாரன் கையில இருக்கிற கத்தி ஒரு உயிரை எடுக்கும், ஆனா நம்மளோட கையில இருக்கிற கத்தி ஒரு உயிரை காப்பாத்தும். உயிரை எடுக்கிறவன் கத்திய கையில பிடிக்கிறப்ப அவனுக்கு நிதானம் தேவையில்லை, தைரியம் தேவையில்லை. ஆனா ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக கையில கத்தி எடுக்கிற, ஊசி எடுக்கிற டாக்டர் நர்ஸுக்கு முதல்ல நிதானமும் அதுக்கப்புறம் தைரியம் தேவைன்னு நான் ஃபீல் பண்றேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நர்ஸ் ஜாப பிசினஸா பார்த்தா மட்டும்தான் அதுல இத்தனை கேள்விகளும் அடங்கும். அதுவே ஒரு சர்வீஸா பார்த்தா இந்த உலகமே அதுக்குள்ளதான் அடங்கும். ஒரு நர்ஸா இருக்கிறப்போ தைரியமும் நிதானமும் சேவை செய்யணும்னு நினைக்கிற பக்குவம் இருந்தா போதும், அதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ம், கிரேட். நீங்கள் சொன்ன எல்லா ஆன்சரும் எனக்கே ஒரு புது கிளாரிட்டி கொடுத்துருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் காயத்ரி. நான் இந்த ஹாஸ்பிட்டலில் உங்களை நர்ஸாக செலக்ட் பண்ணியிருக்கேன்.
நீங்க இருந்து உங்க ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு இமீடியட்டா டியூட்டில ஜாயின் பண்றதுக்கான ஒர்க் எல்லாத்தையும் பாருங்க. ஓகே? அப்புறம் நான் சக்திக்கு ரொம்ப thanks சொன்னதா சொல்லுங்க. இப்படி ஒரு பிரில்லியண்டான நர்ஸை என்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு. அவங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா நான் உங்களை மிஸ் பண்ணியிருப்பேன்.
எப்படியோ நாளைக்கு நீ வேலைக்கு இங்கே தானே வருவ. இனி போக போக தெரியும்டி இந்த லலிதா யாருன்னு.
ரொம்ப ரொம்ப thanks doctor, நான் வரேன்.
ம், ஓகே. ரொம்ப நல்லா பேசினாங்கல்ல?
Yes doctor.
ம்.
டாக்டர், ஸ்ருதின்னு ஒரு பேஷண்ட் உங்களை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ சரி, நீங்கள் போங்க, நான் வரேன்.
ஆ, okay doctor.
ஐயோ இல்லம்மா, வேணாம்மா, என்கிட்ட காசு இல்லையேம்மா.
அம்மா இந்தாங்க. அம்மா, உங்களால தான் இந்த நாட்டுல இருக்கிற நாங்க எல்லாருமே ரொம்ப ஹெல்தியா நல்லா இருக்கோம். நீங்க கவலையே பட வேண்டாம். அப்புறம் நீங்க எப்பவுமே காசு கொடுக்க வேண்டாம். டெய்லி நீங்க இங்க வரும்போது நானே உங்களுக்கு தினமும் டீ கொடுக்கறேன். இந்தாங்க குடிங்க.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ம்
அம்மாடி சக்தி, அப்பா அங்கேயும் இங்கேயும் டீ எடுத்துட்டு போனதுல ரொம்ப டயர்டா இருக்கு.
ம்
நான் ஒரு டீ குடிச்சுக்கிறேன்.
இது வருங்கப்பா.
நீ குடிக்கிறியா?
இல்லப்பா, நீங்க குடிங்க. நான் அந்த பக்கம் போய் வியாபாரத்தை பாக்குறேன். நீங்க அந்த இடத்துக்கு வந்துருங்க.
ஆ சரிம்மா, நீ போ.
ம்.
இந்தாங்க
நீங்கள் தினமும் பார்க்க டீ கொண்டு வருவீங்களா?
குடிங்க. ஆமா அண்ணே.
டீ ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா போட்டு.
ஆ சரி, நான் தினமும் இந்த டைம்க்கு தான் இங்க வருவேன்.
சரிங்கம்மா.
இப்போதைக்கு எனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு சொந்தம் நீங்க மட்டும்தான் சார். தயவு செஞ்சு நான் சொல்றத நம்புங்க சார், நான் சொல்றத நம்புங்க.
நான் கல்யாணம் பண்ணிக்கிற மனநிலையில இல்ல. ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
ஏய், உனக்கு கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்லையா? அவங்க அவங்க ரிலாக்ஸ் பண்றதுக்காக தான் பார்க்குக்கு வராங்க. இங்கேயும் வந்து இப்படி அலாரம் அடிக்கிற மாதிரி ஹார்ன் அடிச்சிட்டு இருந்தா வந்தவங்களால எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களோட நிம்மதியை கெடுக்கிறதே உன்னோட பொழப்பா வச்சிருக்க. காரை பார்க் பண்றதுக்கு உனக்கு வேற இடமே இல்லையா? மறுபடியும் மறுபடியும் என் கண்ணில் படாத. இந்த சக்தி எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டா.
யார் நிம்மதியா யாரு கெடுக்கிறா? நான் எங்க போனாலும் என் வாழ்க்கையிலயும் சரி என் வழியிலயும் சரி நீ தாண்டி அடிக்கடி குறுக்க வர. குறுக்க வரவங்களோட குறுக்கெலும்பு உடைச்சாதான் எல்லாம் சரியாகும். என் வாழ்க்கையில ஒரு முறை இல்ல ரெண்டாவது முறையா என்னை தேடி வந்து எனக்கும் சிவாவுக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை நிப்பாட்டுன சைக்கோடி நீ. இனிமே உன்னை உயிரோடவே விட்டு வைக்க கூடாது.
அனிதா,
சாவுடி
விடு
சாவு.
ஏய் சக்தி,
அனிதா, விடு.
என் வாழ்க்கையில குறுக்க வருவ நீ.
கையெடுமா, அவ கையெடு, சக்தி கையெடுமா.
எச்ச மாதிரி இப்படி பிஹேவ் பண்ணுவ? நீ சிவாவா கல்யாணம் பண்ண இல்ல யார வேணாலும் கல்யாணம் பண்ணு, அத பத்தி எனக்கு கவலையே கிடையாது. அதையும் மீறி சிவா கூட உனக்கு கல்யாணம் நடந்தாலும் அந்த வாழ்க்கை நான் உனக்கு போட்ட பிச்சி.
ஏழைங்கன்னா உனக்கு அவ்வளோ இலக்காரமா போச்சா? உன்ன மாதிரி அப்பா அம்மா சம்பாரிச்ச சொத்துல ஓசியில உட்கார்ந்து சாப்பிடுற தண்டோன்னு என்ன நினைச்சிட்டியா? யாரோட உதவியும் இல்லாம சொந்த கால்ல உழைச்சு மானத்தோட வாழ்றவதான் இந்த சக்தி. அது உன்ன மாதிரி மானம் கெட்டவளுக்கெல்லாம் எங்க தெரிய போகுது? நீ கார்ல வந்தா பெரிய இவளாடி, என்ன மோதி பார்க்கலாமா? நீயா நானான்னு பாத்தரலாமா? மொவலே, இன்னொரு முறை நீ என்னோட வழியில குறுக்க வந்த, நீ சொன்ன மாதிரி நான் உன் குறுக்கு எலும்பெல்லாம் உடைச்சிருவேன். அப்புறம் நான் உன்னை அடிக்கிற அடியில அப்புறம் நீ வாழ்க்கை முழுக்க வீல் சேர்ல தான் உட்காந்துருக்கணும். உன் வீட்டுக்குள்ள மட்டும்தான் உன்னோட அதிகாரம்லாம் இருக்கணும். வெளியே வந்தா யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சு வச்சுக்கோ. ஏய், இன்னொரு வாட்டி நீ என்கிட்ட சவுண்ட் விட்ட சூடா கொதிச்சிட்டு இருக்கிற டீ எடுத்து அப்படியே உன் மூஞ்சில ஊத்திடுவேன்.
சக்தி,
உன்கிட்ட எல்லாம் இவ்வளவு நேரம் நின்னு பேசுறத நான் ரொம்ப கேவலமா நினைக்கிறேன். நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு. நான் உன்னை இந்த ஏரியா பக்கமே பார்க்க கூடாது.
உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டி.
யாருமா அந்த பொண்ணு? உங்ககிட்ட ஏன் அந்த பொண்ணு அப்படி சண்டைக்கு வந்துச்சு?
இன்ட்ரோ கொடுக்கறதுக்கும் பெருமையா நாலு வார்த்தை சொல்ற அளவுக்கும் அவ ஒன்னும் பெரிய ஆள் இல்லப்பா. அது ஒரு கழுசடை. வாங்கப்பா, நம்ம வேலையை பார்ப்போம்.
வா.
மிஸ்டர் சிவா சார், நான் உங்க கூட சேர்ந்து பயணிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முக்கிய காரணமே நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும் இல்ல, என்னை நம்பியிருக்கிற எல்லா தொழிலாளிகளும் நல்லா சந்தோஷமா இருக்கணும். ஒரு கோபுரத்தை கட்டி முடிக்கிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். ஆனா அதை இடிச்சு தள்ளுறதுக்கு ஒரு சில மணி நேரம் போதும். நான் என்னோட கம்பெனிய என் சொந்த உழைப்புல கொஞ்சம் கொஞ்சமா கட்டியிருக்கேன். அதுல வேலை செய்யற என்னுடைய தொழிலாளர்கள் எல்லாரையும் நான் கடவுளா பாக்குறேன். பண திருப்திக்காக பிஸ்னஸ் பண்றவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனா நான் என்னோட மன திருப்திக்காகத்தான் இந்த பிஸ்னஸையே பண்றேன்.
உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். இன்னும் சொல்லப்போனா உங்ககிட்ட இருந்து நான் கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. எவ்வளோ பெரிய மனுஷன் நீங்க. ஒரு காலத்துல பிரகாசங்கிற பேரு மொத்த பிஸ்னஸையும் இண்டஸ்ட்ரியும் திரும்பி பார்க்க வச்சது. உங்க கம்பெனியை எங்களோட குரூப்ல டைப் பண்ணணும்னு நீங்க நினைச்சதே எங்களோட பிளஸிங்கா நான் ஃபீல் பண்றேன்.
நானும் வெளியில உங்க கம்பெனியை பத்தியும் ருத்ரா மேடத்தை பத்தியும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு பெண்ணா இவ்வளவு பெரிய ஆளுமையா அவங்க கிட்ட இருந்து நாம ரெண்டு பேருமே கத்துக்க வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கு சிவா சார்.
எப்படி சார் உங்களால் மட்டும் இப்படி இருக்க முடியுது?
புரியல. இப்படின்னா எனக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல
நிறைய கூட என்னைக்கும் தழும்பாதுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க பெரியவங்க. உங்களோட அந்த எளிமையும் தன்னடக்கமும் தான் உங்க மேல இன்னும் அதிகப்படியான மரியாதையை ஏற்படுத்துது சார்.
சார். நாம ரெண்டு பேரும் இப்படியே பேச ஆரம்பிச்சோம்னா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது.
அதனால முதல்ல நல்ல நேரம் முடியறதுக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் பேப்பர்ல கையெழுத்து போட்டுடலாம்.
Ah, thank you sir. Sir, எனக்கு இருக்கிற ஆசையெல்லாம் ஒன்று தான் சார். இந்த டீல் சைன் பண்ண வேகத்தில் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் சேர்ந்து ஒர்க் பண்ணணும். அதுவும் பெரிய லெவலில் ரீச் ஆகணும். ஒட்டுமொத்த சவுத் ஏஷியாவில் நாம தான் நம்பர் ஒன்னு எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கணும்.
நிச்சயம் சார். நாம நம்ம வேலைய ஆத்மார்த்தமா செஞ்சோம்னா அது கண்டிப்பா நாம என்ன நினைச்சோமோ அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். என் வாழ்நாள் அனுபவத்துல ஒன்னே ஒன்று சொல்றேன் சார். எண்ணங்கள் நல்லா இருந்தா எங்க போனாலும் நல்லா இருப்போம். அதுவே எண்ணங்கள் நல்லா இல்லைன்னா நாம எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது சார்.
என்னமோ தெரியல சார், ஒரு நாளைக்கு பிஸ்னஸ் விஷயமா நிறைய மனிதர்களை சந்திக்கிறேன். ஆனால் யாரோ சிலர்கிட்ட பேசும்போது மட்டும்தான் மனசும் மைண்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பர்சன் தான் நீங்கள். உங்கள் கூட ட்ராவல் பண்ணுறது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக நினைக்கிறேன்.
நானும் அப்படிதான் சிவா நினைக்கிறேன். சரி, டைம் ஆயிடுச்சு. நாம தான் இனி அடிக்கடி சந்திக்க போறோமே, கிளம்பலாம்.
Okay sir, sure. Yeah, thank you sir.
Thank you.
இன்டர்வியூலாம் attend பண்ணிருக்கேன், எதுவும் ட்ரீட்லாம் கிடையாதா?
ம் அக்கா
ம், வாங்கக்கா.
வாங்கக்கா.
என்ன கிச்சன்ல இருந்து செம வாசனை வருது? அம்மா இன்னைக்கு என்ன சமைக்கிறாங்க?
சக்தி அக்கா, வர வர நீங்க கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
ம்
ஆமாக்கா, நீங்க நிறைய மாறிட்டீங்க. நீங்க இப்படி மாறுவீங்கன்னு நானும் கல்யாணியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ம்,
ம் போதும் போதும், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்றீங்களா?
யார் யாரை கிண்டல் பண்றா? நீங்க தான் எங்களை கிண்டல் பண்றீங்க.
ம்.
நானா? நான் என்னடி பண்ண அப்படி உன்ன?
பின்ன என்னக்கா, கிச்சன்ல என்னைக்காவது அம்மா சமைச்சிருந்தா இப்படியெல்லாம் வாசனை வருமா?
ஓ,
கிச்சனுக்குள்ள சூடா கேசரி கிண்டிட்டு இருக்கிறது நம்ம அப்பா தான். அதனாலதான் வாசனை கமகமன்னு மணக்குது.
ம் அப்பா
இந்தாம்மா.
ஓ ஓ சூடு.
ஹே பாத்து.
ஃபர்ஸ்ட் என்னோட அக்காக்கு.
ம்
அப்பா.
ம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ம்.
ஆமா, இன்னைக்கு என்ன விசேஷம் காயத்ரி?
அக்கா, நீங்க போக சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு இன்டர்வியூ போய் செலக்ட் ஆயிட்டேன். வேலையும் கிடைச்சிருச்சு. உங்களோட தங்கச்சி இப்ப நர்ஸ் ஆயிட்டேன்.
ஹே, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
தேங்க்யூக்கா.
சூப்பர் காயத்ரி.
Thank you.
Kalyani, நல்லா பாத்துக்கோ. சின்ன வயசுல இருந்தே நம்ம காயத்ரி நர்ஸ் ஆகணும்னு சொன்னான். இப்ப அவ ஆசைப்பட்ட மாதிரியே நர்ஸ் ஆயிட்டா. அதே மாதிரி நீ நினைச்சதையும் அடையணும், புரியுதா?
சரி சரிக்கா.
இன்னைக்கு என் குடும்பம் எனக்கு வேலை கிடைச்ச சந்தோஷத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் அவர் மட்டும்தான். அவர் மட்டும் என்ன சரியான நேரத்துல கொண்டு போய் சேர்க்கலனா எனக்கு அந்த வேலையே கிடைச்சிருக்காது. என்னோட லைஃப் லாங் நான் அவருக்கு நன்றி கடன் பட்டுட்டே இருக்கணும்.
ஹலோ.
ஹலோ, நான் சித்தார்த் பேசுறேன்.
ஆ சார், அந்த அட்வான்ஸ் அது
அட்வான்ஸ் கேட்க நான் ஃபோன் பண்ணலைங்க. ஆக்சுவலி உங்களுக்கு thanks சொல்லலான்னு தான் ஃபோன் பண்ணேன்.
தேங்க்ஸா? எனக்கா?
ஒரு குடும்பமே மன உளைச்சல்ல சாகணும்னு முடிவெடுத்து சாக போறப்ப அந்த குடும்பத்தையே சாவுல இருந்து காப்பாத்தி அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க. அதனால உங்களுக்கு என்னோட இதயபூர்வமான வாழ்த்துக்கள் சக்தி.
ம், நீங்க இவ்வளோ தூரம் பாராட்டுற அளவுக்கு நான் தகுதியானவளான்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்க சொல்றத கேட்குறப்ப என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். Thank you.
Okay, நான் வச்சிடுறேங்க.
ம், ஓகே சார்.
ஃபோனில் யாரும்மா? சித்தார்த் தம்பியா?
ஆமாப்பா.
அந்த தம்பி ரொம்ப தங்கமான பையன்மா.
ம்,
இந்த காலகட்டத்தில் சித்தார்த் மாதிரி ஒரு பையனை நம்ம பார்க்கவே முடியாது. தேடினாலும் கிடைக்காதம்மா.
ஆமா சக்தி, மத்தவங்களுக்கு கஷ்டம்னா அதை புரிஞ்சுக்கிட்டு உதவி செய்யற அந்த பையனோட குணம் இருக்கே, அது உண்மையிலேயே சொக்க தங்கம்தான்.
அப்பா அம்மா, இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப நல்லா போச்சுல. இந்தாங்க, நீங்க ரெண்டு பேரும் உங்க கையால இந்த அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க. புடிங்க
எதுக்குமா?
என்னம்மா நீ வச்சுக்கோம்மா.
புடிங்க, வாங்கிக்கோங்கப்பா.
ஆ
ம்,
ம், இனி எல்லாம் நல்லா இருக்கணும்.
நீங்க வச்சுக்குங்க. ஏங்க, சக்தி பண்ற ஒவ்வொரு காரியத்தையும் பார்க்கும்போது இறந்து போன நம்ம மூத்த பொண்ணு ஆர்த்தியை பாக்குற மாதிரியே இருக்கு.
ம்,
எனக்கு சக்தியை பார்க்கும்போதெல்லாம் ஆர்த்தி ஞாபகமாவே இருக்குங்க.